ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ரோட்டு கடை காளான் மசாலா தாங்க பார்க்க போகிறோம். ரோட்டு கடையிலலாம் நம்ம வாங்கி சாப்பிட்ருப்போம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை நம்ம இப்போ வீட்டிலேயே எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். நம்ம முட்டைக்கோஸை வந்து ஒரு 1/4 கிலோ இருக்கும் முட்டைக்கோஸு. நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறணும், ரொம்ப பெருசாக கட் பண்ணக்கூடாது. நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பொரிக்கும் போது நல்லா உதிரியாக ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இதோட நீங்கள் காளான் கூட சேர்க்கலாம். ஆனால் ரோட்டு கடையிலலாம் இதில் தான் பண்ணுவாங்க, காளான்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் காளான் மசாலான்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி காளான்லாம் சேர்க்கலை, முட்டைக்கோஸ் மட்டும்தான். நீங்களும் முட்டைக்கோஸில் மட்டும் செய்கிறதுனாலும் செய்யலாம், காளான் சேர்த்தும் செய்யலாம். காளான் சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு கப்பில் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். மைதா மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூடவே சேர்த்து எடுத்திருக்கேன். அதனால் ஒரு 5 ஸ்பூன் அளவு, பெரிய ஸ்பூனுக்கு 5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூனுக்கு வந்து நான் வரமிளகாத்தூள் போடுறேன். இது கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும், அதனால் 1 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம இது கரம் மசாலாலாம் வச்சுருப்போம்ல, அதில் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலாவில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு போண்டா பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு போண்டா பதத்துக்கு நல்லா இதை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா போண்டா பதத்துக்கு நல்லா தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம நல்லா பிணைஞ்சிக்கிட்டாச்சு. இந்த அளவுக்கு அது நல்லா நமக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ அடுப்பில் எண்ணெய் காயுது. நான் ஏற்கனவே அது பொரிச்ச எண்ணெய் தான், அதிலே காய வச்சுருக்கேன். நல்லா காயட்டும். சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த முட்டைக்கோஸை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டுடலாம். நல்லா தனித்தனியாக போடுங்க, ரொம்ப ஒட்டி ஒட்டி போடாமல். சும்மா நம்ம சின்ன சின்னதாகவே போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு நான் நல்லெண்ணெயில் தான் பொரிக்கிறேன், அதனால தான் முறை அதிகமாக வரும்.
வேகட்டும். பாருங்க, இப்போ ரெண்டு பக்கட்டும் நல்லா வெந்துருச்சு. நமக்கு பாருங்கள், தனித்தனியாக வந்திருக்கு. இப்படியே கூட சாப்பிடலாம். நம்ம இப்படி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் நம்ம இன்றைக்கி காளான் மசாலா பண்ண போகிறோம். ரெண்டு பக்கட்டும் நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடலாம். நீங்கள் வந்து பெரிய பேன் இருந்தாலும் அதில் பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ஏற்கனவே பொரித்த சட்டினால அதிலேயே பொரிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக நமக்கு தனித்தனியாக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்த எல்லாத்தையும் நான் ரெண்டு ரெண்டாக இப்படி பிச்சு வச்சுருக்கேன். இதே மாதிரி பிச்சுக்கோங்க, ரெண்டு ரெண்டாக. ரொம்ப பெருசாக இருக்கிறதெல்லாம் ரெண்டு ரெண்டாக பிச்சுக்கலாம். பாருங்க, எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துட்டு ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து ரெண்டு ரெண்டாக இப்படி நான் பிச்சிருக்கேன். அதை அதோட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது ரொம்ப முருக வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வெந்தால் போதும். பாருங்க, இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். டொமேட்டோ சாஸ் சேர்த்துட்டு நம்ம டொமேட்டோ சாஸ் இல்லைன்னா 2 தக்காளியை கூட நல்லா அரைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு வரமிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. பாருங்க, நல்லா வதங்கினதும் நான் ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஊற்றுனது கெட்டியாகும். நம்ம ஊற்றுனதுலேயே அரைது தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம பிச்சு வச்சுருக்க அந்த முட்டைக்கோஸ் எல்லாத்தையும் பொரிச்ச முட்டைக்கோஸை அதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்ருங்க. டேஸ்ட் அப்படியே சூப்பராக இருக்கும் நமக்கு.
அப்படியே நம்ம ரோட்டு கடையில் வாங்கி சாப்பிடுவோம்ல, அதே டேஸ்ட் மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் நல்லா சுத்தமாகவும் எந்த அஜினமோட்டோ எதுவுமே சேர்க்காம நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நல்லா நம்ம பெரட்டி விட்டுறலாம். இதில் நம்ம தண்ணி சேர்த்தும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க, நம்ம காளான் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம ரோட்டு கடை காளான் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம நறுக்குன குட்டி குட்டியாக நறுக்குன வெங்காயம் நல்லா தூவி விட்டு, அதோட நம்ம கார்ன் வடகம் இருக்குல்ல, அதையும் நல்லா நம்ம தூவி விட்டுறலாம். தூவி விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ரோட்டு கடையில் வாங்குற மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். இதனால நம்ம சுத்தமாக வீட்டிலே செய்கிறனால இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.